மிதுனம், நண்பர்களால் லாபம், வேலைகளில் சுறுசுறுப்பு இருக்குங்க. அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படின்னா நண்பர்கள்ட்ட சில உதவிகள் கேட்டிருப்போம். ஒரு வேலை சம்மந்தமான ஒரு விஷயம் ஒன்று ரொம்ப ரொம்ப நாளாக வந்து வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து அப்படிலாம் சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அப்போது அந்த நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வே நண்பர்கள் மூலமாக லாபங்களும் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் பார்க்குற வேலைகளை ரொம்ப அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் நிதானமாக நிதானமாக பண்ணுவீங்க. ஆனால் அந்த நிதானமாக நிதானமான அந்த வேலை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாருடைய கண்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? அதாவது நிதானங்கிறது வந்து என்னென்ன என்ன அப்படின்னா, வேலைகளை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைகளை ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் விளக்கு போட்டு மனமாற வழிபட்டு கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நாளாக மாறும்.